ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அவருக்கு, அதிமுக கூட்டணிக்கு போகணும். தனியாக போனால் காலி, டப்பா டப்பா டான்ஸ் வாங்கல.
முடியுன்றாரு சார், எங்களாலே முடியுன்றாரு.
அதெல்லாம் அப்படி பேசுவார் அவர். அரசியல் என்னன்னு தெரியுமா அவருக்கு?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
எக்ஸப்ட் ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணி போகலன்னா ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. திமுகவை தோக்கடிக்கணும்னா அண்ணா திமுக போகணும், அண்ணா திமுக தோக்கடிக்கணும்னா திமுக போகணும். சிம்பிள்.
எப்படி சார் போக முடியும்?
போகலன்னா சைபர் தான்.
போகலைன்னா சைபர்.
சைபர் தோத்துருவார், அவரே தோப்பார்.
ஏடிஎம்கே விஜய்
ஒய் நாட்ன்றான். ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அவருக்கு, அதிமுக கூட்டணிக்கு போகணும். தனியாக போனால் காலி, டப்பா டப்பா டான்ஸ் வாங்கல.
முடியுன்றாரு சார், எங்களாலே முடியுன்றாரு
அதெல்லாம் அப்படி பேசுவார் அவர். அரசியல் என்னன்னு தெரியுமா அவருக்கு?
சார்.
ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு அவர் என்னத்தை சாதிப்பார்?
அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அதனால சோ what? கட்சியை உங்கள் கட்சியை நீங்கள் காப்பாற்றணும், திமுக தோக்கடிக்கணும் அல்லது திமுக சவாலை உண்டாக்கணும்னா நீ அண்ணா திமுக தான் போய் ஆகணும். எனக்கு அண்ணா திமுகவும் திமுகவும் ரெண்டு நே ஒரே எதிரினா முடிஞ்சிச்சு கதை. ஒரு நேரத்தில் ரெண்டு எதிரி இருக்க முடியாது, ஒரு நேரத்தில் ஒரு எதிரி தான். நீங்கள் வளரணும், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் எனிமின்னு சொல்லணும். அதில் உங்கள் வளர்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க, வளர்ச்சி இருக்கும்.
இப்போ வளர்ச்சி இருக்குல்ல.
இருபத்தாறில் திமுக ஜெயிச்சு வந்த பிறகு அடுத்த அஞ்சு வருஷம் நீ கட்சி நடத்தணுமே, நீ இருப்பியான்னு கேட்பான்ல அவன்.
ஸோ இப்போ ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே தான் Vijay-க்கு.
வேறு வழியே இல்லைங்க. தனியாக போனார்னா தன்மானம் காப்பார், டெபாசிட் இழப்பார், கதை முடியும்.
தன்மானம் காப்பார்.
அவ்வளோ டெபாசிட் இழப்பார்.
என்ன சார் டெபாசிட் கூட வராதுன்றீங்க.
வராது. டெபாசிட் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம்.
மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை வடக்கு விஜய், உசிலம்பட்டி விஜய்.
எல்லா இடமும் இருங்கங்க இல்லைங்க, எல்லா இடத்துலையும் அவர் என்ன சொல்லுவார், நான் நிற்கிறதா நினச்சிட்டு ஓட்டு போடுங்கன்னுவார். ஓட்டு போட தயாராக வரவனை கூட்டின்னு வரணுங்க பூத்துக்கு. நாங்கள் எங்கள் கட்சியையும் வளர்த்துப்போம், திமுகவையும் வீழ்த்திடுவோம் இருபத்தாறுலேருந்து. வாய்ப்பு இல்லை மகனே, வாய்ப்பே இல்லை. ரசிகர் மன்றத்தை கட்சியாக மாற்ற முடியாது, அது சிக்கல்
ஸோ இப்போ MGR அண்ணாவை பயன்படுத்திக்கிறது பிரயோஜனம் இல்லையா Vijay-க்கு? திமுக தோக்கடிக்கிறதான்னா ஏடிஎம்கே தான் ஒரே ஆப்ஷன்.
சார். அது ஒரு சிம்பிள் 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 ட்ரூத். ஒன்றாம் கிளாஸ் பையனை கூட தெரியும்.
ஓ, ஏன் செல்வாக்கு நிரூபிக்கிறதுக்கு தான்னா பிரச்சனை இல்லை, நீங்க நிரூபிச்சுக்கலாம்.
பிரச்சனை நீங்கள் தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக ஜெயிக்கும்.
ஆனால் திமுக தான் ஜெயிக்கும்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் மாநாடு நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆக போகுது. எல்லோரும் இன்னும் அதை அதனுடைய தாக்கத்தம், அதனுடைய வீச்சை, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. டிபேட்டில், சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பார்க்குறோம், நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் முக்கியமான ஒரு விஷயம் சார், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. மாநாட்டில் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. மாநாட்டு முகப்புலையும் அண்ணா MGR Vijay-க்கு பின்னாடி இருக்கிற மாதிரி அதுதான் வச்சுருந்தாங்க. ஸோ கணக்கு சிக்ஸ்டி செவனில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு, செவன்ட்டி செவனில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. இது அப்படியே புரட்டி போட்ட ஆட்சி மாற்றங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் அதற்கானது அப்படின்ற அந்த முன்முடிவோடு அதை நோக்கிய செயல்பாட்டோடு அவங்க செல்றாங்க. இந்த கணக்கு எப்படி இருக்குது சார்?
இந்த கணக்கு வந்து தப்பு கணக்கு. இது வந்து போலி கணக்கு. இது வந்து ஒரு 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 விவரம் அறியாதவர்களின் வெற்று கணக்கு, அப்படி தான் இதை பார்க்கணும்.
Vijay
அண்ணாவும் MGR உம் பண்ணதை இவர் எப்படி பண்ணுவார்? முதல்ல அவங்களுக்கெல்லாம் கட்டமைப்பு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கட்சி ஆரம்பித்த திமுக ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலை புறக்கணிக்குது. கட்சி வ வலுவாக கிளம்ப ஆரம்பிக்கிறது, மேலெழும்ப ஆரம்பிக்கிறது. ஐம்பத்தி ரெண்டை புறக்கணித்து ஐம்பத்தேழு, பதினஞ்சு சீட், அறுபத்தி ரெண்டு, ஐம்பது சீட், அறுபத்தேழு ஜெயிக்கிறாங்க. ஆட்சி கட்சி ஆரம்பித்து திமுக தீ கலந்து வெளியில் வந்த பதினெட்டு ஆண்டுகளில் அதிகாரத்தை கைப்பற்றாங்க. கடும் உழைப்பு, திமுக காங்கிரஸோட தவறுகள், MGR ஓட சினிமா புகழ், திமுகவின் கடின உழைப்பு, காங்கிரஸ் செய்த தவறுகள், MGR இன் புகழ், இதுதான் திமுக ஆட்சி கட்டில கொண்டு வந்தது. அந்த திமுகலேருந்து MGR வெளியில் போய் அவர் பத்து வருஷம் ஆண்டார். அந்த மாதிரி எந்த சூழலும் அறுபத்தி ஏழுக்கு முந்தின சூழலோ எழுபத்தேழுக்கு முந்தின சூழலோ இப்போ இல்லவே இல்லை. சும்மா நீ அண்ணா படத்தையும் MGR படத்தையும் போட்டுக்கிறதால வரலாறு திரும்பும்? அது எப்படி திரும்பும்? காரணிகள் என்ன? ஒரு ஆட்சி மாற்றம் என்பது அவ்வளோ சுலபமானதில்லை. அது ஆட்சி மாற்றத்தை தாண்டின விஷயம். ஆட்சி மாற்றத்தை தாண்டின விஷயம் அது. அறுபத்தேழு மாற்றம் என்பது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அது தமிழ் சமூகத்தின் ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையில் நிகழ்ந்த புரட்சி. அதே மாதிரி எழுபத்தேழு என்பது ஒரு மாபெரும் அரசியல் நிகழ்வு. கட்சி ஆரம்பித்த அஞ்சே வருஷத்தில் கருணாநிதி மாதிரி ஒரு வலிமையான சாதுரியம் மிக்க ஒரு தலைவர், அவரை அந்த தலைவரை கொண்ட கட்சியை ஒரு திமுககாரன் அஞ்சு அண்ணா திமுககாரனுக்கு ஈக்குவல் அன்னைக்கும் என்னைக்கும், அத்தகையது ஒரு கட்டமைப்பு ரீதியான ஒரு பலத்தை கொண்ட கட்சியை MGR ஆல் வீழ்த்த முடியுதுன்னா அதுக்கு தான் இவையெல்லாம் தான் காரணங்கள். இன்றைக்கி அந்த சூழல் புறச்சூழல் அந்த மாதிரி அறுபத்தேழுக்கு முந்தின புறச்சூழலோ எழுபத்தேழுக்கு முந்தின, அதாவது அறுபத்தேழுக்கும் எழுபத்தேழுக்கும் நடுப்பட்ட இருக்க புறச்சூழலோ இன்றைக்கி இல்லை. இவர் எப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றார்? சினிமா புகழை வச்சுட்டு இவர் வந்து இவர் என்ன சொல்கிறாரு? இவர் எல்லாரும் கேட்குறாங்க, நீ உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, எலெக்ஷனில் நிற்க முடியுமா, உங்களால் போலிங் டேவை சமாளிக்க முடியுமா, எங்களுக்கு வந்து ரசிகர் மன்றத்தை நடத்தின முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றார். ரசிகர் மன்றத்தையும் கட்சியும் நடத்துறதுக்கு அடிப்படை வித்தியாசம் இருக்குது. தேர்தல் நாளன்று திமுககாரன் சக்கரமாக பம்பரமாக சுழல்வான். அதுவும் தேர்தல் பிரச்சாரம் பதினஞ்சு நாட்கள், வாக்குப்பதிவு நாளன்று திமுககாரன் போலிங் டே அன்னைக்கு திமுககாரனை சமாளிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
கூட்டணி வரும் தானே சொல்றாரு, அது சஸ்பென்ஸ்.
யார் வருவா? எக்ஸப்ட் ஏடிஎம்கேவோட ஒரு கூட்டணி போலன்னா ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. திமுகவை தோக்கடிக்கணும்னா அண்ணா திமுக போகணும், அண்ணா திமுக தோக்கடிக்கணும்னா திமுக போகணும். சிம்பிள்.
எப்படி சார் போக முடியும்?
போகலன்னா சைபர் தான்.
போகலைன்னா சைபர்.
சைபர் தோத்துருவார், அவரே தோப்பார்.
இல்லை சார், அதிமுக திட்டிட்டாரு. ஐ மீன் இப்போ அவங்களும் அப்படிதான். MGR ஓட கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கு பாத்தீங்களா?
அதெல்லாம் வந்து பூனை குட்டியை கவர மாதிரி. பிரதான எதிரி திமுக.
ஓ, அப்ப திமுக தான் திட்டினாரு, இப்ப பூனை குட்டியை கவர மாதிரி தான் அதிமுக விமர்சனம்.
புதுக்கா கவர்றதுனால அதிமுகவை கவராரு அவர்.
என்ன சார் அப்ப இன்னும் வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
Why not?
A D M K Vijay
Why நாட்ன்ற நான். Nothing is ruled out in politics. குறைவாக இருக்கலாம், பட் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
எடப்பாடி பழனிசாமி விவரம் தெரியாம பேசுறாருன்னு சொல்லிட்டார்.
அதெல்லாம் சகஜங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் பேசாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு லெவன்த் ஹவரில் போய் சேரல. டூ தௌசண்ட் லெவனில் என்ன பேச்சு பேசினாங்க?
சந்திக்க கூட இல்லை, ஆனால் கூட்டணி இருந்துச்சு.
ஆ வந்தது இல்லை. இவ்வளோ பேச்சு பேசினாங்கல்ல, கடைசியில் போய் சேர்ந்தாங்கல்ல. திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவோட சேர்ந்தாதான் முடியுன்ற ஒரு அடிப்படை சிம்பிள் ட்ரூத் விஜயகாந்துக்கு தெரிஞ்சது, மூப்பனாருக்கு தெரிஞ்சது. Vijay-க்கு தெரிலன்னா தோற்றுருவார். ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அவருக்கு, திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு போகணும். தனியாக போனால் காலி, டப்பா டப்பா டான்ஸ் வாங்கல்ல.
முடியுன்றாரு சார், எங்களாலேயே முடியுன்றாரு
அதெல்லாம் அப்படி பேசுவார். அவர் அரசியல் என்னன்னு தெரியுமா அவருக்கு? அவர் ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு அவர் என்னத்தை சாதிப்பார்?
சார். அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அதனால சோ what so what எலெக்ஷன்னா என்னன்னு தெரியுமா? எத்தனை எலெக்ஷனை பார்த்துருக்காரு அவர்?
போன தேர்தலில் சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார்ல, என்ன இம்பேக்ட்?
அதெல்லாம் போட்டார். அவர் கட்சி வேட்பாளர்களே எத்தனை பேர் அவருக்கு விசுவாசமாக இருப்பான் தேர்தலில்?
வேட்பாளர்களை தூக்கிடுவாங்களா
வேட்பாளரை தூக்குவான். நீ வந்து ஓட்டரை தூக்குனா தானே பிரச்சனை, வேட்பாளரே தூக்கிடுறேன். மாற்றி மாற்றி தூக்குவானுங்க.
சார்?
திமுகவும் தூக்குவான், அண்ணா திமுகவும் தூக்குவான். இதெல்லாம் நடக்கும், ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். ரசிகர் மன்றம் நடத்துறதுக்கும் கட்சி நடத்துறதுக்கும் அடிப்படை வித்தியாசம் இருக்குது. கட்சியை உங்கள் கட்சியை நீங்கள் காப்பாற்றணும், திமுக தோக்கடிக்கணும் அல்லது திமுக சவாலை உண்டாக்கணும்னா நீ அண்ணா திமுக தான் போய் ஆகணும். எனக்கு அண்ணா திமுகவும் திமுகவும் ரெண்டு நே ஒரே எதிரினா முடிஞ்சிச்சு கதை. ஒரு நேரத்தில் ரெண்டு எதிரி இருக்க முடியாது, ஒரு நேரத்தில் ஒரு எதிரி தான். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திமுக தோக்கடிக்கிறது எய்ம் இல்லை. உங்களுக்கு வந்து நீங்கள் வளரணும், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் எனிமின்னு சொல்லணும். அதில் உங்கள் வளர்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க,
இப்போ வளர்ச்சி இருக்கும்ல.
வளர்ச்சி இருக்கும். இருபத்தாறில் திமுக ஜெயிச்சு வந்த பிறகு அடுத்த அஞ்சு வருஷம் நீ கட்சி நடத்தணுமே, நீ இருப்பியான்னு கேட்பான்ல அவன். நீ இருப்பியான்னா அரசியல் ரீதியாக கேட்குறேன், physi not not physically, politically.
புரியுது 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 புரியுது. ஸோ இப்போ ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே தான் Vijay-க்கு.
வேறு வழியே இல்லைங்க. தனியாக போனார்னா தன்மானம் காப்பார், டெபாசிட் இழப்பார், கதை முடியும்.
தன்மானம் காப்பார்.
அவ்வளோ டெபாசிட் இழப்பார்.
என்ன சார் டெபாசிட் கூட வராதுன்றீங்க?
வராது. டெபாசிட் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம்.
மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை வடக்கு விஜய், உசிலம்பட்டி விஜய்.
எல்லா இடமும் இருங்கங்க இல்லைங்க, எல்லா இடத்துலையும் அவர் என்ன சொல்லுவார், நான் நிற்கிறதா நினச்சிட்டு ஓட்டு போடுங்கன்னுவார்.
ம்
ஓட்டு போட தயாராக வரவனை கூட்டின்னு வரணுமே பூத்துக்கு. முதல்ல நீ நிற்கிற கேண்டிடேட்டே வந்து கடைசி வரைக்கும் உனக்கு விசுவாசமாக இருப்பானா? பாஞ்சு நாள் இருக்குது. பயங்கரமாக பணம் வச்சுருக்கானுங்க திமுகவில். வா வாக்காளர்களுக்கு துட்டு கொடுக்கறதுலாம் இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேட்பாளரையே தூக்கிடுறோம், என்ன பண்ணுவேன்னு? வேட்பாளரையே நாங்கள் விலைக்கு வாங்கி விடுகிறோம். எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். அதை சமாளிக்கிறதுக்கு விஜய் கிட்ட என்ன இருக்குது? ரெண்டாவது, சரி ஆப்ஷன் என்ன, அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். நீ போகல, வளர முடியாது, சுருங்க முடியாதுன்னா தனியாக நின்று டெபாசிட் போய் தோத்தின்னா அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் நீ திமுக ஃபேஸ் பண்ணணும். உன்னால் முடியுமா?
ஃபேஸ் பண்ணட்டும்.
நீ அடிப்படை நான் கதை அழகலாம், நடைமுறையில் எப்படி பண்ணுவேன்? நீ இப்போயே இவ்வளோ நிமிஷம் கொடுக்குறான் திமுக வேறு.
என்ன இம்சம்?
இருபத்தாறில் ஜெயிச்சு வந்து ஒரு வேளை திமுக வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு விஜயை வந்து அவங்க எப்படி டீல் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள்.
வழவழலாம் பேசாதீங்க, சிம்பிள். இருபத்தாறு தேர்தலில் உங்கள் நோக்கம் திமுகவை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்புவதா, அல்லது திமுக அதிமுக ரெண்டு பேருமே எங்களுக்கு சமஎதிரி என்பதால் எங்களுடைய வாக்குகள் என்னவென்பதை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம், அது எங்களுக்கு நோக்கமா? இதைத்தான் அவங்க முடிவு பண்ணணும். ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறது இது பேர். ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணுன்னு லிஸ்ட் அவுட் பண்ணணும் ப்ராப்ளத்தை. First problem, second problem, third problem. உங்கள் நோக்கம் இருபத்தி ஆறில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதா, அல்லது திமுக அதிமுக ரெண்டு பேருமே எங்களுக்கு எதிரின்றதுனால ரெண்டு பேரையும் எதிர்த்து களம் கண்டு முதல் தேர்தலில் எங்களுடைய வாக்கு எண்ணி வாங்கி என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். எது நோக்கம்? ரெண்டும் ஒன்றா நிறைவேறாது. நாங்கள் எங்கள் கட்சியையும் வளர்த்துப்போம், திமுகவையும் வீழ்த்திடுவோம் இருபத்தாறுலேருந்து. வாய்ப்பு இல்லை மகனே, வாய்ப்பே இல்லை. அதாவது நாலு முனை போட்டி உறுதி. திமுக அண்ணா திமுக, சீமான் அண்ட் விஜய், இந்த ரெண்டு பேர் செலவு பண்ணுற பணத்தை சீமானாலையும் விஜயாலையும் செய்ய முடியாது. இருந்தாலும் எடுக்க முடியாது, எடுத்தாலும் அவங்களால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது
செய்யறதுக்கான.
ஆ அது அது அவ்வளோ ஈஸி இல்லை. பற்றியும் பிஜேபி கிட்ட இல்லாத பணம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் கேஷ் ஃபார்வர்ட்ஸ் பண்ணி அவங்களால ஏன் ஜெயிக்க முடியல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. அது திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான். நான் இவ்வளோ தூரம் ஒரு தொகுதிக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப ரொம்ப கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்டில் போட்டாலும் மினிமம் இருபது கோடி, மேக்ஸிமம் அப்பர் லிமிட் கிடையாது, முப்பதோ ஐம்பதோ நூறு கோடி வரைக்கும் கூட போகலாம்.
நூறு வரைக்கும் போகுமா?
தாராளமாக என்ன வேணால் பண்ணுவானுங்க, ரெண்டு பேரும் என்ன வேணால் பண்ணுவாங்க. அவ்வளோ பணம் வச்சுருக்கானுங்க ரெண்டு பேரும். இந்த தேர்தலுக்கும் சாமானியர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த இதுக்கு மத்தியில் தான் விஜய் வர போகிறாரு, சீமான் இயங்க போகிறாரு.
ம்
தொண்டர்கள் வந்து அந்த கட்சி தொண்டர்களும் வேட்பாளர்களும் வெறுத்துருவாங்க.
ம்
கூசாமல் கண்ணு முன்னால் கொண்டு போய் ஆரத்தி எடுக்கிற ஒரு தட்டில் ஐநூறுரூபா போடுவோம். ஐநூறுரூபா போட்டால் கேமரா கண்டுபிடிக்கணும், சைடில் அப்படி கொடுப்போம். போட்டி போட்டுக்கிட்டு வந்து ஆராத ஆரத்தி எடுக்குது, மக்கள் எதுக்கு எடுக்குது, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு எடுக்குது.
ம்
உள்ளுக்குள்ளே எப்போ வேட்பாளர் கே கேண்டிடேட்டு மேல் உலகம் போவார் என்று வேண்டக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஏன்னா இடைத்தேர்தல் வந்துன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும், டபுளாக வரும்.
டபுள் ஆகும்.
இப்போ போட்டி போட்டுக்கிட்டு வந்து வேட்பாளர்களுக்கு ஆராத்தி எடுக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? வெகுமதிகள் கிடைக்கின்றன. இது நடுமுறை இவங்களுக்கெல்லாம் எங்கெங்க இடம் இருக்க போகுது?
சார், இடமே இல்லைன்னா எப்படி சார்?
நான் உண்மையை சொல்கிறாங்க. சீமான் வந்து அது புலம்புறாருல, எட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சு வெளிப்படையாக காசு காசு தான் கொடுங்க. ஜனநாயகம் பணநாயகமாக மாறிடுச்சு. ரசிகர் மன்றத்தை கட்சியாக மாற்ற முடியாது, அது சிக்கல். ரசிகர் மன்றத்தில் இருக்கும் பொலிட்டிக்கல் ஒர்க்கர் இல்லாமல் இவன் நிறையா தெல இல்லைங்க, அவங்க ஏற்கனவே திமுகவில் இருந்தாங்க.
அதே நபர் MGR ரசிகர் மன்றம் தானே MGR க்கு பொலிட்டிக்கல் ஒர்க்கர் ஆனாங்க.
வெறுமனே வெறும் MGR ரசிகராக மட்டும் அவன் இல்லை, திமுக காங்கிரஸ் இதுலேயே அது இருந்தான். ரெண்டாவது, அந்த காலத்து மனிதர்கள் ஆயிரம் இருந்தாலும் அவர்கள் கண்ணியவான்கள். ஒரு MGR ஓட போய் விஜயோ ரஜினியோ நீங்கள் ஒப்பிட முடியாது. அந்த மனிதர்களுடைய பலம் என்பது வேறு.
அவர்கள் கடந்த காலத்தின் கரிய நிழலாக மாறிப்போனாலும் அவர்களுடைய பலம் என்பது வேறு. இப்போ இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன பலம் இருக்குது?
சரி, இப்போ இப்படி போடுறதன் மூலமா இந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுக்கு மாற்று அந்த அந்த நிலைமை அப்படியே திருப்பி வரும் இருபத்தாறு லைன்னு சொல்றதன் மூலமாகவும் MGR அண்ணாவை காட்டுறதன் மூலமாகவும் ஒரு பெர்செப்ஷன் கொண்டு வர முடியுமா Vijay?
இல்லை, அதாவது தான் நான் சொல்கிறேன், he'll be disruptor, you cannot be victor. அவர் இடையூறை ஏற்படுத்தலாமே ஒழிய வெற்றியாளராக மாற முடியாது. இப்போ கடந்த கால நினைவுகளை கிளறது மூலமாக அந்த ஓட்டு, MGR ஓட்டு மொத்தமாக வராது இல்லை.
அந்த ஓட்டு வரும்ல, MGR ஓட்டு
ஏங்க இப்போ MGR செத்து எவ்வளோ வருஷம் ஆகுது?
என்ன சார், பதிமூணு இருபத்தஞ்சு முப்பத்தெட்டு
முப்பத்து முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஜெயலலிதா செத்து ஒம்பது வருஷம். இன்றைக்கி ஜெயலலிதா இறந்து போகும்போது பத்து வயசு பையன்,
இப்போ ஓட்டர்.
இப்போ அவன் ஓட்டர். பன்னெண்டு வயசு பையன் வச்சுக்கோங்க, அவன் இன்றைக்கி ஓட்டர்.
ம்
இருபத்தோரு வயசு அவனுக்கு.
ம்
அவனுக்கு ஜெயலலிதாவையும் தெரியாது, கருணாநிதியும் தெரியாது. அவன் ஜென் ஜெட்டுன்னு வாங்கல, அந்த அதை தான் சொல்கிறேன், விஜய் தெரியும்.
அவங்களுக்கு விஜய் தெரியும். ஆனா
அவன் ஜென் ஜெட்டுன்னு வாங்கல, அந்த கேட்டகரி. அவனுக்கு திமுக அண்ணா திமுக ரெண்டுமே பேகேஜ். அவனுக்கு புதுசாக வேணும், பழசெல்லாம் எனக்கு தேவையில்லை, தூக்கி போடுன்றோம். அவனையும் சேர்த்து தான் நீங்கள் இந்த அரசியலை பேசணும். அதில் எத்தனை பேர் திமுக ஓட்டு போடுவோம்? These are all changing times.
So இப்போ MGR அண்ணாவை பயன்படுத்திக்கிறது பிரயோஜனம் இல்லையா Vijay-க்கு?
பெரிய அளவில் என்ன வரப்போகுது? ஓட்டை கெடுக்கலாம், பலன் இல்லைன்னா நான் சொல்லலை, வாங்குகிற ஓட்டு கொஞ்சம் கூடும். அதிகாரத்தை கைப்பற்ற அளவுக்கு உன்னார அண்ணா திமுக வீழ்த்த முடியுமா? நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டோன்றாரு, போங்க.
போ மற்றவங்களாவது வீட்டுக்கு போகணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும். மற்றவங்களாவது கட்சி தொடங்கி, நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியை தொடங்கியிருக்கேன்.
இந்த டைலாக் கேட்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓட்டு வந்து எப்படி போடுவான் அது பதில் சொல்லு. ச முதல்ல இவனுங்கெல்லாம் ரெண்டு கட்சியும் செத்த ஓட்டெல்லாம் முதல்ல போட்டுருவானுங்க.
எலெக்ஷன் அண்ணே.
சகஜங்க, சீரியஸாங்க, இதெல்லாம் நடக்குதுங்க. ஏங்க நான் எத்தனை எலெக்ஷன் பார்த்துருக்கேன்.
சரி, ஓகே, ஆ ஓகே போட்டுருவாங்க.
போட்டுருவானுங்க. அப்புறம் வந்து மூணு மணிக்கு மேலே உள்ள ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலை நடக்கும். அவன் ஏஜென்ட் இவன் கூட சேர்ந்துருவான், ஏஜென்ட்டே இருக்க மாட்டான். மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே நிறைய பூத்தில் எதிர்கட்சி ஏஜென்ட்டே இருக்க மாட்டான். பல இடங்களில் பார்க்க போகிறீங்க, விஜய் கட்சியில் வேட்பாளரே இருக்க மாட்டாங்க. நான் வந்து எதுக்கு ஓட்டரை வாங்கணும், ஏ பூத்தை வாங்க, ஏஜென்ட்டை வாங்கணும், ஹோல்சேல் பர்ச்சேஸ் வேட்பாளரே வாங்கிடுறேன். இந்த ஆபத்தெல்லாம் நிறையா இருக்குது. இது மத்தியில் தான் நீ ஜெயிக்கணும். எப்படி ஜெயிப்ப? தனியாடினா எப்படி ஜெயிப்பேன் நான் கேட்குறேன். இதுக்கு தான் ஏடிஎம்கே கூட பெரிய கட்சி ஏன் இருக்கணும்னா அப்போ தான் இதை சமாளிக்க முடியும்.
சீமானால செய்ய முடிஞ்சதுல இன்னைக்கு அங்கீகாரம் வாங்க முடிஞ்சதுல
ஏங்க அவர் அவர் என்ன வாங்கினார் ஓட்டு?
எட்டு பர்சன்ட் சார்.
அவர் அதை வச்சு ஆட்சி மாற்றத்தை எந்த காலத்துலையும் ஒரு ஆள் கொண்டு வர முடியாது. எட்டுன்றது இந்த எலெக்ஷனில் பத்தாவலாம், அதோட அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது. இது வந்து ஒரு சயின்ஸுங்க, இது புரிஞ்சுக்கோங்க. அவர் நான் தனம் நிப் தோ ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நிற்பேன், தோற்றுக்கிட்டே இருப்பேன்றார். அவர் நீங்கள் தாம்பாளத்தில் வச்சு ஜெயிங்க அப்படின்னா கூட வேணான்வார், நான் தோத்துற தோத்துறேன்னுவார். அவர் அவ்வளோ தெளிவாக இருக்கார். அவர் அவர் கூட்டணியே வேணான்றார். அவர் அவர் கதையை விடுங்க, அவர் வந்து தெளிவாக தான் இருக்கார். அவர் ஜெயிக்கணும்னு அவர் நிற்கல. அவர் Vijay அப்படி இல்லை இல்லை Vijay வந்து ஆட்சி மாற்றம்னு பேசுகிறவருக்கு இந்த டைனமிக்ஸ் தெரியணும்ல. இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இது இது நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி வந்து எலெக்ஷனில் ஆ நல்ல பாயிண்ட், நல்ல நல்ல பாயிண்ட், நல்ல பாயிண்ட்.
இல்ல, இதெல்லாம் தெரியாமலா சார் Vijay இருப்பார்? அல்லது Vijay கூட இருக்கிறவங்க இது தெரியாமலா இருப்பாங்க?
தெரியாமலாம் அவர் இல்லை, தெரிஞ்சு தான் இருக்கார். அதுவும் அவரை சுற்றி இருக்க கூட்டம் லேசானவங்க இல்லை, எல்லாம் ஜெகஜால கில்லாடிங்க, மாபெரும் கில்லாடிகள் அவங்க எல்லாருமே வந்து அப்படி கண் பார்வையிலேயே மொத்தத்தை தூக்கிடுவாங்க எல்லாரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது?
புரியல சார்.
ஆ, புரியாத வரைக்கும் சந்தோஷம். சில பேரை பற்றி சொல்லுவாங்க, இந்த பில்டிங்கை வந்துட்டு போகிறான்னா பார்த்துக்கோ, நாலு வீலை வச்சு தள்ளி போடுவான்வாங்க. பில்டிங் செக்ரட்டேரியட்டுக்கு வரான்னா பார்த்து ரெண்டு தடவை வந்தானா மூணாவது தடவை செக்ரட்டேரியட்டு நாலு வீலை வச்சு தள்ளி போடுவாங்க. அந்த மாதிரியான சாமர்த்தியசாலிகள் எல்லாம் ஜெகஜால கில்லாடிகள், அதிபராம அதிபராக்கிரமசாலிகள் வாங்கல, அவங்கெல்லாம் அவரை சுற்றி இருக்காங்க.
ஓகே.
Vijay லேசுப்பட்டவர் இல்லை. பல ஆயிரங்களுக்கு கோடி சொத்து வைத்துள்ள ஒரு விஷயம் தெரியாதவராக இருக்க மாட்டார். தனியாக நின்னா நாலு முனை போட்டி, தனியாக Vijay நின்னா திமுக வெற்றி உறுதி உறுதி உறுதி. இது Vijay-க்கும் தெரியும்
திமுக தோக்கடிக்கிறதான்னா ஏடிஎம்கே தான் ஒரே ஆப்ஷன்.
சார். அது ஒரு சிம்பிள் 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 ட்ரூத். ஒன்றாம் கிளாஸ் பையனை கூட அது தெரியும்.
ஓ எஸ்,
ஒரு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தைக்கு அது தெரியும்.
ஏன் செல்வாக்கு நிரூபிக்கிறதுக்கு தான்னா பிரச்சனை இல்லை, நீங்க நிரூபிச்சுக்கலாம்.
பிரச்சனை நீங்கள் தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக ஜெயிக்கும்.
ஆனா அது திமுக தான் ஜெயிக்கும்
பதவியேற்பு நாளுக்கு தான், பதவியேற்புக்கு தான் நம்ம நாள் குறிக்கணும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்கிறேன் என்பதை இரண்டாவது முறையாக உங்கள் செவிகளை குளிர குளிர நீங்கள் கேட்பீர்கள்.
என்னைக்கு அது அவ்வளவுதான்.
அப்போ யாரோட பி டீம் யாருன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம்.
ஓ, பாஜக பி டீம் இல்லையா Vijay? இப்ப டிஎம்கே பி டீம்.
இப்போ பாருங்க, நான் வந்து ஆரம்பிச்சிட்டிங்க பிரச்சனையை, வெரி குட், பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டிங்க. அதாவதுங்க, நான் வந்து டாட்ஸ் உங்கள் முன்னால் வைக்கிறேன் தேவேந்திரன்.
ஆ, புரியுது புரியுது.
கனெக்ட் பண்ண வேண்டியது பார்க்குற நேயர்களோட கடமை. நான் எதுவுமே சொல்லலை, யாரும் கோபப்பட யாரும் கோவப்பட வேணாம்.
எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
நான் டாட்ஸை சொல்கிறேன். இந்த டாட்ஸை வந்து கனெக்ட் பண்ண வேண்டியது உங்கள் உங்களால் கனெக்ட் பண்ண முடியலன்னா நீங்கள் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள்.
இல்ல சார், கனெக்ட்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.